திருக்கோணேஸ்வர ஆலய வரலாறு. இலங்கை கிழக்கு கடலை அண்டியதாக திருகோணமலை துறைமுகத்துக்கு பக்கத்தில் கொட்டியார விரிகுடாவை நோக்கியவாறு அமைந்துள்ள சுவாமி மலை என்ற குன்றின் உச்சியில் அமர்ந்தருள் செய்யும் இறைவன் திருநாமம் திருக்கோணேஸ்வரநாதர். இறைவி மாதுமை அம்பாள். தலவிருட்சம் கல்லாலமரம். தீர்த்தம் பாவநாசம். போர்த்துகேயரால் 1624ஆம் ஆண்டில் இச்சிவாலயம் சிதைத்து சூறையாடப்பட்டது. இராவணனால் வழிபாடு செய்யப்பட்டதாக கூறப்படும் இவ்வாலயம் தற்பொழுது மலை உச்சியில் இருப்பினும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோணேஸ்வர ஆலயம் கடல் கோள்களால் மூழ்கியிருந்தது. சோழர், பாண்டியர், யாழ்ப்பாண தமிழர், ஆரிய சக்கரவர்த்திகள் முதலானோர் இவ்வாலய திருப்பணியில் நாட்டம் செலுத்தியுள்ளனர். இவர்களில் சோழ அரசனான குளக்கோட்டன் சிறப்பிடம் பெறுகிறான். ஆறு கால பூசைகள் நடைபெறுவதுடன் மகா சிவராத்திரி தினத்திலே கோணேஸ்வர பெருமான் நகரில் வீதி வலம் வந்து அருள் செய்கிறார். அக்கோயிலின் மகோத்சவம் பங்குனி உத்திரத்தன்று ஆரம்பமாகி 18 நாட்கள் நடைபெறும். கோணேஸ்வரநாதர் கல்வெட்டு, மச்ச புராணம், சிற்பத குரவரலாறு, மட்டக்களப்பு மான்மியம், தக்ஷண கைலாய புராணம், இலங்கை சரித்திரம், குடுமியாமலை சாசனம், திருகோணமலை திருவுருவங்கள், ராஜாவளி என்ற பௌத்த நூல், திருகோணமலை கோட்டை வாயிற் வெட்டு என்பன இவ்வாலயத்தின் வரலாற்று நூல்களாக சிறப்பிடம் பெறுகின்றன. திருக்கோணேஸ்வரம் மீது எழுந்த இலக்கியங்களாக திருகோணமலை அந்தாதி, கோணேஸ்வரர் குறவஞ்சி, திருக்கோணேஸ்வரர் அகவல், சம்பந்தர் மூர்த்தி சுவாமிகள் தேவார திருப்பதிகம் என்பன விளங்குகின்றன. ராவணன் வெட்டு. ராவணன் வெட்டினுடைய வரலாறு என்னன்னு சொன்னால், ராவணன் ஒரு அதிதி சிவபக்தன். அவனை விட அவனுடைய தாய் ஒரு அதிதி சிவபக்தை. அவள் தினந்தோறும் வந்து கோணநாதரை வழிபடுவாள். ஆனால் ஒரு நாள் அவளுக்கு உடல்நலம் சரியில்லை. அதனால் அவளால் வந்து கோணநாதரை வழிபட முடியலை. இதை அவள் வந்து ராவணன்கிட்ட சொல்கிறாள். அப்போ ராவணன் என்ன செய்கிறான்னு சொன்னால், தனது தாய்க்கு இந்த மலையை பிடுங்கி வைக்க ஆசைப்படுறான். அதனால் இந்த மலையை பிளக்குறான். எனினும் சிவபெருமான் வந்து சொல்கிறார், இந்த கோயில் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்க வேணும் என தன் பாதத்தினுடைய பெருவிரலால் அழுத்துற. அதனால் உருவானது தான் இந்த ராவணன் வெட்டு. 1999ஆம் ஆண்டு 5 தலைகளையுடைய நாகப்பாம்பொன்று முதன் முதலாக ராவணன் வெட்டுக்கு அருகாமையில் கிழக்கு பக்கமாக காட்சியளித்ததாகவும், அவ்விடத்தில் காவலில் நின்ற படைவீரர் ஒருவரும் சுற்றுலா பயணி ஒருவரும் நேரில் அந்த பாம்பை கண்டார்கள் எனவும் திருக்கோணேச்சல வைபவம் என்ற நூலிலே குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் குளக்கோட்டு மன்னனுடைய தந்தை வராமதேவன் கோணேச்சர கோயிலில் திருப்பணி செய்வதற்குரிய திரவியங்களை மலை குகைக்குள் வைத்ததாகவும் அந்த திரவியங்களுக்கு பாம்புகளும் பூதங்களும் காவலாக இருந்ததாகவும் கோணேஸ்வரர் கல்வெட்டிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்நாகப்பாம்பு அம்மலையிலிருந்தே வெளிப்பட்டிருக்கலாம் எனவும் அங்கு அப்பண்டைய பெருங்கோயில் இருந்திருக்கலாம் எனவும் அடியவர்கள் நம்புகின்றனர். அதனைத் தொடர்ந்து இச்சிவாலயம் 1624ஆம் ஆண்டு சித்திரை புத்தாண்டு தினமன்று போர்த்துகேயரால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அப்பொழுது பக்தர்கள் பூசகர்களும் இறைவனது திருவுருவங்களை கவனமாக எடுத்து சென்று பல இடங்களில் மறைத்து வைத்தார்கள். அவர்களைத் தொடர்ந்து கிபி 1639ஆம் ஆண்டு ஒல்லாந்தர்கள் திருகோணமலையை கைப்பற்றி திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் மிகுதியாக இருந்த தூண்களையும் கற்களையும் இடித்து தமது கோட்டையினை கட்டுவதற்கு பயன்படுத்தினர் எனவும் அறியப்படுகிறது. சுமார் 175 ஆண்டுகளுக்கு பின்னர் ஆங்கிலேயர் ஆட்சியினை ஏற்றதும் அவர்கள் திருக்கோணேஸ்வர ஆலயத்தினுடைய மகிமையை உணர்ந்து மக்களுக்கான மத சுதந்திரத்தை வழங்கினர். அக்காலத்தில் அர்ச்சகர்களும் பக்தர்களும் கோணேஸ்வர ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதற்குரிய உத்தரவினை பெற்ற பின்னர் ஆலயத்திற்கு சென்று வழிபட அனுமதிக்கப்பட்டனர். இவ்வாறு மேலை தேவர்களால் அழிக்கப்படுவதற்கு முன்னர் திருக்கோணேஸ்வர ஆலயம் மிகவும் கீர்த்தியுடன் விளங்கியது என்பதற்கு கத்தோலிக்கருக்கு எவ்வாறு ரோமபுரி போன்று இந்துக்களுக்கு திருகோணமலை இருந்தது என்பதற்கு கீழைத்தேய மக்களின் ரோமபுரி திருகோணமலை என்ற அறிஞர்களின் கூற்று சான்றாக விளங்குகிறது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் பொழுது கோணேச்சர மலை மீது குண்டுகள் வீசினர். ஆனால் கோணேச்சர பெருமானின் திருவருளால் வீசப்பட்ட குண்டுகள் ஒன்றேனும் கோணேஸ்வர ஆலயத்தில் விழவில்லை. இதன் மூலம் இவ்வாலயத்தின் தெய்வீக சிறப்பை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இவ்வாறு பல நூற்றாண்டுகளாக பல இடர்பாடுகளை சந்தித்த திருக்கோணேஸ்வரர் அந்த ஆலயத்தில் இருந்த பிரதான திருவுருவங்கள் பல பின்னர் கண்டெடுக்கப்பட்டன. திருக்கோணேச்சர மூர்த்தம், மாதுமை அம்மன், சந்திரசேகரர் சிலைகள் என்பன 1950ஆம் ஆண்டு ஆனி மாதம் 27ஆம் திகதி கண்டெடுக்கப்பட்டு நாடு முழுவதும் நகர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு 1952ஆம் ஆண்டு மாசி மாதம் 23ஆம் திகதி அன்று திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திலே மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1963ஆம் ஆண்டு புனஸ்தானம் செய்யப்பட்டு புதிய கோணேஸ்வர ஆலயத்துக்குரிய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்வாறு பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் பல அழிவுகளுக்கு பின்னர் மீண்டும் மீண்டும் இறைவனது திருவுருவங்கள் கண்டெடுக்கப்பட்டமை திருகோணமலை வாழ் மக்களுக்கு மட்டுமின்றி உலகெங்கில் வாழ் இந்துக்களுக்கும் பெருமகிழ்வினை அளிக்கிறது.
இந்த வீடியோவில் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தினுடைய முழுமையான வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். இதுபோல் பல விஷயங்களை பல காரணங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இருந்தால் மறக்காமல் நமது நயனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.